Oru Vasagam YouTube channel சார்பாக தனுசு தனுசு அண்ட சடாசரம் சரி, பிரம்மாண்டம் சரி, விகாரமும் சரி, அன்பும் சரி, பாசமும் சரி, நேசமும் சரி, விட்டு கொடுக்காத மனப்பான்மையும் சரி, கொஞ்சம் பிரஸ்டீஜும் சரி, தர்மமும் சரி, போடுறா பார்த்துக்குறோம். இங்க ஒண்ணு இருக்காது, ஆனா போடு. அந்த தைரியம், மனப்பக்குவம், உயர்ந்த நோக்கங்கள் கொண்டவை தனுசு. அப்ப 2026 தனுசுக்கு அழகான நேரம், அற்புதமான நேரம். உங்க பிள்ளைய உங்க வீட்டுக்காரரு பாக்குறாரு, நேரடியா குரு பாக்குறாரு. அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப தாயா பாக்குறாரு. நாம் பட்டமே விரைய சனி, விதண்டாத சனி, ஜென்ம சனி, கர்மத்தை பிச்சு எடுத்துட்டு போனது, பாதச்சனி, பலனே கொடுக்காத பிணி. அதுக்கடுத்து மகரத்துக்கு தள்ளி விட்டோம், கொஞ்சம் ஏசியா. அப்போ எப்படி இருக்கும் தனுசுக்கு? கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு சுவிச்சமான ஆண்டு, வளர்ச்சியை கொடுக்க ஆண்டு, ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய ஆண்டு, பட்டம் பதவி வழங்கக்கூடிய ஆண்டு, உத்தியோகம் மாறுதலுக்கான ஆண்டு, வேலை வாய்ப்புக்குரிய ஆண்டு, தேவையில்லாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆண்டு தனுசுக்கு. என்ன சப்போர்ட்டு? உங்க தசாபுத்தி சப்போர்ட். தசாபுத்தி சப்போர்ட் மூலம் பூராடம் உத்திராடம். கண்டிப்பாக ராசிக்கு 7ல மட்டும் குரு இல்லை, அடுத்து 8ல வர்றாரு, மகரத்தை பார்க்கிறாரு, மறுபடியும் சிம்மத்துக்கு வர்றாரு. அந்த அட்டமாதிபதிக்கு ஒரு 3 மாசம் இருப்பாரு. அதுக்கடுத்து சிம்மத்துக்கு வரும்போது மறுபடியும் 5ஆம் பார் இருந்துறாரு. அப்ப எப்படிப்பட்டாலும் உங்களை விட மாட்டார். தாம்பிலே தான் கொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த போல தனுசுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். தொழில் மட்டும் பட்டமளிப்பு, உத்தியோகம், அறக்கட்டளை, தொண்டுள்ளம், கரும்பு, மஞ்சள், உயர்வான எக்ஸிகூட்டிவ் வேலைகள், பல்கலைக்கழகங்கள், பேராசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ் பாருங்க எப்படிப்பட்ட பெரிய பெரிய லா, எல்எல்பி, அக்கௌண்ட்ஸு, ஃபைனான்ஸு எவ்வளோ இருக்குது பாருங்க. உங்களுக்கு நிறைய இருக்குது. பொருளாதாரம் நிபுணர், வெளிநாட்டுக்குரிய நிபுணர், வெளிநாட்டுக்குரிய அது என்னது அம்பாஸ்டர், தூதர், எல்லாத்துக்கும் நீங்க உண்டு. எல்லா ஹை குவாலிட்டிக்கு போகிற உள்ளவங்க நீங்க தான். அப்ப மூலம் பூராடம் உத்திராடம் பிள்ளையாரை வணங்குங்க, அதுக்கடுத்து ஆஞ்சநேயரை வணங்குங்க. நிச்சயமாக பிரசித்தி பெற்ற ஆளாக வருவீங்க. அது மட்டுமல்லங்க, நிச்சயமான ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு மிதுன ராசிக்கு, தனுசு ராசிக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. காலபுருஷனுக்கு 9, அதனாலதான் தனுசை வச்சிருக்காங்க.
காலப்புருஷுக்கு 9, அதனால தனுசு வச்சிருக்காங்க. விநாயகர் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு தான். கண்டிப்பாக தனுசுக்கு 58%.